ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஆடி அமாவாசைக்காக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைப்பதற்கும் மிகப்பெரிய மாற்றம் கிடைப்பதற்கும் இந்த ரிஷபராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது வரப்பிரசாதம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோபத்தை மனதிற்குள்ளேயே வைத்துக்கொண்டு எல்லாத்துக்கிட்டையும் புன்னகையோடு இருக்கக்கூடிய முக்கியமான ராசி இந்த ரிஷபராசி. அவங்களோட பண்பு நலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேருக்கு நன்மை செஞ்சுருப்பாங்க. யாருன்னே தெரியாதவனு கூட அவன் வந்துட்டு போகிறான்பா, என்னமோ பண்ணிட்டு போகிறோமா, நல்லா இருந்தா சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்டு தன்மை. எப்படி யாருன்னே தெரியாதவங்க நல்லா இருந்துட்டு போகிறான். ஏன்னா ரோட்டில் போகும்போது திட்டிட்டு போகிறான், டே போடான் போய் பொழப்ப போகிறான், ஒரு நார்மலாக ஃப்ரீயாக விட்டுறது. அதே மற்ற ராசிக்காரங்களாக இருந்தால் நெல்றா நீ பாத்திரம்டா யாரா நீ அது இதும்பாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் எங்கேயோ ஒன்று பொழைச்சா சரிங்க அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரர்கள் சந்தித்தது அதிகமாக குடும்ப கஷ்டங்களும் துரோகங்களும் தான் சந்திச்சிருப்பாங்க. நண்பர்கள்ட்ட துரோகமும் குடும்பத்துக்கிட்ட சின்ன சின்ன கஷ்டங்களும் சந்திச்சிருப்பாங்க. இவங்க சொல்கிறத வீட்டில் இருக்கிறவங்க கேட்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்களால இவங்களுக்கு ரொம்ப இது ஏதோ ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ளேயே இருந்திருப்பீங்க. ஒரு சின்ன ரெஸ்ட்ரிக்ஷன் மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஏதோ ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ளேயே இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை நடப்பதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய காலகட்டம், மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம். இந்த மகிழ்ச்சியான காலகட்டத்தில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமே. இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு டைம் ஜாதகம் பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டம், அதாவது இந்த ஆடி மாதம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜோசியம் பார்த்தே ஆகணும். எதுக்கு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். சின்ன சின்ன தடங்கல்கள் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. மனதளவில் தொழிலாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, அதாவது இந்த காதல் வயப்பட்டிருக்கிறவங்களாம் அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்விக்குறியோடு இருந்திருப்பீங்க. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழே ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி நீங்கள் வந்து நார்மலாகவே கேட்டுக்கலாம். நீங்கள் வெறும் அந்த இதை சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கிறது உட்பட எல்லாமே சொல்லிடுவாங்க. ஒரு பிரபல ஜோதிடர் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். சரி சார், இப்போ இந்த ரிஷபராசியை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசிக்காரர்கள் அவங்களுடைய லைஃப்பில் முக்கியமாக எங்களோட தாய் தந்தையரோட இதில் தாய்கிட்ட அதிகமாக வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. சின்ன சின்ன திட்டுனாலோ, இப்போ ஓரளவு பரவாயில்லையா இருப்பாங்க, இருந்தாலும் சின்ன சின்ன திட்டுக்கள், தேவையில்லாத கஷ்டங்கள்லாம் நீங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. மன மகிழ்ச்சினா என்ன அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சில கஷ்டங்களை மட்டுமே நீங்கள் அனுபவிச்ச ஒரு ராசி. நிறைய பேருக்கு நன்மைகள் செய்யணும் அப்படின்னு உருவான ராசி. நண்பர்கள் மத்தியில் அதிக நண்பர்களை வந்து உருவாக்கிய ராசி. நண்பர்கள் அதிகமாக இருந்தாலும் எதிர்பாலினத்தவர், பெண்ணாக இருந்தால் ஆணும், ஆணாக இருந்தால் பெண்ணும் நண்பர்கள் உங்களுக்கு அதிகம். அவங்கக்கிட்ட நீங்கள் தூரத்துலேருந்தே ஃபோன் மூலமாக ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஆனால் முன்னாடி தெரிஞ்சிருக்கும். தற்போதைய நிலைமையில் எல்லா ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்தும் கொஞ்சம் கட்டாயம் வந்திருப்பீங்க. ரொம்ப காலகட்டத்துக்கு பிறகு நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்களுடைய துணைவன் அப்படி அமைஞ்சாங்க அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்த உங்களுக்கு எப்பயாவது நற்செய்தி வராதா? என்ன சார் லைஃப் ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக இதாகுது, ஒரு ஒன்றுமே இதாகவே இல்லை, ஃபேமிலியில் தேவையில்லாத சண்டை, மன கஷ்டமாக இருக்குது அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்து மன மகிழ்ச்சி உண்டாகும், குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும், ஃபேமிலியில் சந்தோஷம் உண்டாகும்.
மன மகிழ்ச்சி, மன நிறைவு உண்டாகும். இந்த மாதிரி வாழ்க்கை எப்போ உண்டாக போகுது? வரக்கூடிய காலகட்டங்களில் மன மகிழ்ச்சியும் மன சந்தோஷமும் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஒர்க் ஆக போகுது. ஏன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நீங்கள் எதிர்பார்த்த ஒன்று ஆடி மாதத்தில் சார், இது ஆடி மாதத்தில் எதிர்பார்த்த ஒன்று தான். ஆனால் ஆடி மாதத்தில் எப்படி சார் நடக்கும் அப்படிங்க. திருமணத்தை எதிர்பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் எப்படி சார் நடக்கும் திருமணம்? எப்படி நீங்கள் என்ன சும்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க? அதுக்கான ஸ்டெப்பாவது நடக்கும் சார். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இது ஒரு அபாயகரமான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எப்படி சொல்கிறது, இந்த மாதத்தில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் அப்படி எதுவுமே கிடையாது. உங்களோட லைஃப்பில் திரும்பி பார்த்தீங்கன்னா சில முக்கியமான விஷயங்கள் ஆடி பக்கத்தில் தான் நடந்திருக்கும். ஆடி இல்லைனா ஆடி பக்கத்தில் இருக்கக்கூடிய சில மாதங்களில் நடந்திருக்கும். உங்களோட லைஃப்பில் நீங்களே யோசிச்சு பாருங்களேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரிஷபராசிக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. ஏன்னா இந்த ராசியே ஒரு வினோதமான ராசி. மற்ற ராசிக்காரர் எப்படி இருக்கானோ அதுக்கு ஆப்போசிட்டாக கொஞ்சம் செயல்படுவீங்க நீங்கள். அவன் இது இருந்தானா டே அதெல்லாம் கிடையாது இதுதான்டா அப்படிம்பீங்க. அது மாதிரி தான் உங்களோட லைஃப்லையும் நடந்துட்டு இருந்திருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஒன்று திருமணமாக இருந்துச்சு அப்படின்னா திருமணத்திற்கான முதல் ஸ்டெப்பு இப்போ நீங்கள் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். உடனே பொண்ணு வீட்டார் பிடிக்குது பிடிக்கல அப்படிங்கிறத ஏதோ ஒரு மறைமுகமாக உங்களுக்கு வந்து தெரிவிப்பாங்க. அதே மாதிரி குழந்தைக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மேல்மலையனூர் கோயிலுக்கு போய் வழிபட்டு வரணும். இந்த ரிஷபராசிக்காரர்கள் மேல்மலையனூர் கோயிலுக்கு போய் கண்டிப்பாக வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியத்திற்கு அதீத இது இருக்குது, அதீத பவர் இருக்குது. கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இந்த ரிஷபராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் பூந்துட்டீங்க அப்படின்னா முதல் குழந்தை வந்து பெண் குழந்தையாக இருக்கிறதுக்கு ஒரு 70% வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது எதிர்பாலினத்தவரோட ஜாதகத்தை பார்த்து தான் மீதி என்ன அப்படிங்கிறத சொல்லணும். ஆனா பெண்ணா அப்படிங்கிறது எதிர்பாலினத்தவரையும் பார்க்கணும். ஆனால் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 70% வந்து பெண் குழந்தை தான் முதல் குழந்தையாக இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கரெக்டான ஒரு ஜாதகர் அமைந்து அந்த முக்கியமான ராசியோடு நீங்கள் இணைஞ்சிங்க அப்படின்னா உங்களோட லைஃப் டாப், அருமையான ஒரு காலகட்டத்தை நீங்கள் சந்திப்பீங்க. அந்த மாதிரி ராஜ யோகம் கொண்டது தான் இந்த ரிஷபராசி. கரெக்டான ஒரு லைஃப் பார்ட்னர் பிடிச்சிட்டிங்கன்னா லைஃபே வேறு மாதிரி அப்படி சும்மா டாப் தூக்கி விட்டுரும் உங்களுக்கு, அந்தளவுக்கு வந்துருக்கும். நீங்கள் கரெக்டான ஆட்கள்கிட்ட தான் இருக்கீங்க அப்படின்னும் உங்களுக்கு சில வருடங்கள் கழித்து தான் தெரிய ஆரம்பிக்கும். சார் திருமணமாகி 3 வருஷம் ஆச்சு, இன்னும் ஒன்றும் தெரியலையே அப்படின்னா போக போக தான் அதோட சாராம்சம் உங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய லாபம் கிடைக்க ஆரம்பிக்கும், மிகப்பெரிய வரவுகள் வர ஆரம்பிக்கும், மிகப்பெரிய மகிழ்ச்சி உண்டாகும். அந்த அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை உண்டாக்கி தரக்கூடிய ஒரு முக்கியமான ராசியில் இந்த ராசி, அதாவது இந்த ரிஷப ராசி ஒரு சூப்பரான ராசி அப்படின்னு சொல்லலாம். அது இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்பின்படி நிறைய பேருக்கு எதிர்பார்த்த ஒன்று எதிர்பார்த்த ஒன்று நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு இந்த வீடியோவில் நீங்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. எதுக்கு சார் அந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்கிறீங்க, எதிர்பார்த்த ஒன்று எதிர்பார்த்த ஒன்று அப்படின்னு? ஏன்னா எல்லா லைஃப்லையுமே ஒரு அச்சீவ்மெண்ட் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும். அது எதை நோக்கி, திருமணமோ குழந்தையோ வேலையோ தொழிலோ ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி இருக்கும். அதுக்காக நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, கிடைக்குமா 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 அப்படின்னு. அது இப்போ நடக்கும்.
அந்த விஷயம் நடப்பதற்கு என்னெல்லாம் நீங்கள் ஸ்டெப் எடுத்துருப்பீங்க லைஃப்பில், எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சார், நீங்கள் வந்து ரொம்ப நாளாக ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறீங்க. பல பேர்த்துக்கு உங்களோட சீனியர் அசிங்கம் போட்டிருப்பீங்க, உங்களோட கீழே இருக்கிற அசிங்கம் போட்டிருப்பீங்க, வீட்டில் சம்பளம் பத்தாம அசிங்கம் போட்டிருப்பீங்க, நிறைய அந்த மாதிரிலாம் அசிங்கம் போட்டிருப்பீங்க. ஆனால் திடீர்னு அந்த ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு கிடைக்குது இல்லை, அதுதான் உங்களுக்கான மகிழ்ச்சி. அது கிடைக்கணும் அப்படின்னா ஒரு டைம் கண்டிப்பாக ஒரு டைம் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்துக்கோங்க. எந்த கிரக நிலை எப்படி இருந்தால் நீங்கள் எங்கே இருந்தால் கிடைக்கும் அப்படிங்கிறது முக்கியம். அதே மாதிரி உங்களுக்கு சில வேலை மாற்றங்களும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இடம் மாற்றம் இல்லை வேலை மாற்றம் இல்லையா வேலையிலேருந்து நின்று மறுபடியும் ஜாயின் பண்ணுறக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது ஒரு வேலை மாற்றம் அப்படின்னா என்ன, நீங்கள் இருக்கிற வேலையிலேருந்து வேறு வேலைக்கு கூட போகலாம், அப்படின்னா வேலையிலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, ஆனால் இடத்த வந்து வேறு இடத்த உங்களுக்கு மாற்றி கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து தொழில் ரீதியாக உங்களுக்கு வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் 99% இருக்கிறது. கொஞ்சம் சம்பந்தம் இருக்குது. இது தனிப்படையான தசாபுத்தியும் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய லக்கினம் மற்றபடி உங்களுடைய நட்சத்திரம் எல்லாத்தையும் பொறுத்து தான் இந்த ரிஷபராசி கணிக்க முடியும். அதுதான் தனிப்பட்ட ஜாதகம். இப்போ நம்ம சொல்கிறது ஓவரால். வெளிநாட்டு பயணங்களுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவுக்கு ஒரு ஆப்டான காலகட்டம். ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா மூவ் ஆகும். இருந்தாலும் அதீத பணம் கொடுத்து ஏமாறுவதற்கான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. இந்த ஆடி மாதம் நீங்கள் ரொம்ப பணம் போட்டு அது இதுன்னு பண்ணுறீங்க அப்படின்னா லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் யோசித்து மனதில் வச்சு அடுத்த ஸ்டெப் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வாய்ப்புகள் இருக்குது. சார், நீங்கள் ஏதாவது ஒரு மிகப்பெரிய விஷயத்துக்காக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க, ஆனால் அது வந்து நீங்கள் சொல்லி தான் பண்ணோம், ஆனால் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் யாரும் நினைக்காதீங்க. அதுக்கும் தெளிவாக சொல்கிறேன், 70% உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 30% ஆட்களில் நீங்கள் வந்துடக்கூடாது அப்படின்னா தனிப்படியாக ஜாதகம் கண்டிப்பாக பார்த்துக்கணும். உங்களுடைய கூட இருக்கிறவங்களோட ஜாதகத்தையும் ஒரு டைம் பாருங்கள். உங்களுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களோட கணவனாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவங்களோட ஜாதகத்தை பார்க்கணும். உங்களுடைய நல்ல நேரமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய குழந்தைகளோட நல்ல நேரமும் கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து கரெக்டாக மூவ் ஆகும். ஸோ உங்களை விட வீரிய ஜாதகம் அவர்களுக்கு இருந்தால் அவர்களுடைய ஜாதகம் செயல்பட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு எது வேணாலும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அந்த விஷயத்தில் எந்த ஒரு ப்ராப்ளம் பண்ணாமல் நீங்கள் வந்து கரெக்டாக முழு ஜாதகத்தை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டெப் எடுங்க. நிறைய பேர் அதான் சார் ஜாதகத்தை பார்த்தாலும் நல்லா தாங்குதுனாங்க, அப்புறம் ஏன் இப்படி இருக்குது, ஒரு மாதிரி சண்டை சச்சரவுலாம் இதாக இருக்குது. அப்போ உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க யார் கூட சண்டை சச்சரவு இருக்கா, எங்களோட ஜாதகத்தை பாருங்கள். அதில் சம்மந்தமே இல்லாத குழந்தையோட ஜாதகம் இருக்கா, அதை எடுத்து பாருங்கள். அதுக்கு தகுந்தாற் போல தான் உங்களுடைய வாழ்க்கையை சரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் மற்ற விஷயங்களை நாம் வந்து ஜோதிடத்தில் பண்ணணும். சார், இந்த உலகத்தில் ஜோதிடம் உண்மை, அதை கணித்து சொல்லக்கூடிய ஜோதிடர்களை நீங்கள் பார்த்து கவனியுங்கள். நான் யூடியூப்பில் சொல்கிறேன் அப்படின்னா யூடியூப்பில் சொல்கிறதெல்லாம் நீங்கள் வச்சு காமனாக சொல்கிறது. இது வந்து ராசி பலன், தனிப்பட்ட ஜாதகம் ஜோதிடம் பார்க்கறது கிடையாது. ஸோ கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு அதில் மூலமாக நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ரிஷப ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமானது நவதுர்க்கையம்மன். ஓம் நவதுர்க்கையம்மனை போற்றுவோம், நவதுர்க்கையம்மனை போற்றுவோம், நவதுர்க்கையம்மனை போற்று அப்படின்னு மறக்காம 3 டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போனீங்க அப்படின்னா துர்க்கையம்மன் இருப்பாங்க. துர்க்கையம்மன் கிட்ட 2 நெய் விளக்கு வச்சு ரைட் சைடில் நின்று வழிவிட்டு மனதார வேண்டிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு உணவு அளித்து அவங்க சந்தோஷமாக சாப்பிட்டு வரதை நீங்கள் பார்க்கணும். ஸோ இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். இது துர்க்கை அம்மனுடைய மிகப்பெரிய ஒரு சக்தி அருளை பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு சான்றாக அமையும். அது மட்டும் இல்லாமல் நிறையா பேருக்கு கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், சார் இந்த ரிஷபராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில் கூட்டு தொழில் செய்யலாமா, பார்ட்னர்ஸ் செட் ஆவாங்களா? ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்ட்னர்ஸ் கூட நட்பு வட்டாரங்கள் கூடுமே தவிர தொழில் ரீதியாக அவங்களுக்கு செட் ஆகாது. ரிஷபராசி கொஞ்சம் இடக்கு முடக்கான ராசி, சீக்கிரம் சீக்கிரம் சண்டை போட்டுருவாங்க. மைண்ட் அளவில் கொஞ்சம் அப்படி அப்படியே கொஞ்சம் சண்டை அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்து பத்திரமா இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து உங்களுக்கு கேஷுவலாக மூவ் ஆகும், ஓரளவுக்கு கொஞ்சம் பர்ஃபெக்டாக மூவ் ஆகும். ஸோ தொழில் ரீதியாக அதிக முதலீடுகள் தற்போதைய சமயத்தில் தேவையில்லை. உடல் ரீதியான விஷயங்களில் பாதுகாப்பு தேவை, வாகன ரீதியான விஷயங்களில் பாதுகாப்பு தேவை. தேவையில்லாத குடும்ப பிரச்சனைகளை நீ தலையிடக்கூடாது. குடும்ப பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நாவடக்கம் தேவை. இது இருந்தீங்க அப்படின்னா போதுமானது. உடல் ரீதியாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உடனே டாக்டர் பார்த்துங்க, ஜோதிடத்தை பார்த்து நம்பிட்டு உட்காந்துக்கூடாது. முக்கியமான ஒரு விஷயமா சொல்கிறோம். ஸோ இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் கீழே ஃபோன் நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுனீங்க அப்படின்னாவே போதுமானது. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.